நாலு கால். அதுக்கப்புறம் நாலு உளுந்து அளவு வரைக்கும் ஒரு இதுல நாலு கால், நாலு இதுல நாலு கால் வச்சு பதினாறு கால். அப்படி செம்பு தங்கத்தோட சேர்க்க சேர்க்க அந்த அளவுக்கு தங்க அளவு குறைஞ்சிட்டே வரும். அப்போ அதுல ஒரு பதினாறு வெரைட்டி கிடைக்கும். முழுக்க தங்கமே இருக்கிறது ஒரு வெரைட்டி, செம்பு கால் உளுந்துல ஆரம்பிச்சு ப- நாலு உளுந்து அளவு வரைக்கும் சேர்த்தா அதுல ஒரு பதினாறு வெரைட்டி, மொத்தம் பதினேழு வெரைட்டி அப்படிங்கிறது அடுத்தது சொல்ல போறாரு. அது நம்ம அடுத்த இதுல வரும்போது கூடுதல் பார்ப்போம். இப்போதைக்கு முதல் இதை மட்டும் பார்த்திருக்கோம். When the streak of pure gold made on touchstone is of the color of turmeric, it is termed Suvarna. Suvarnam, தூ- தூய்மையான தங்கம்.